இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னமலை சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்த ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உங்க கையில தரமா குத்து ஐயா எல்லா கட்சியும் காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்களா ஓடா ஓடு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்டா நான் சின்ன தென்னமத்துக்கு தான போட்டுர்க்கேன் உண்மை சொல்றான் என் ஆத்தா சட்டிமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் வேணாண்டா என் பொண்டாடி சட்டமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் நீங்க என் புள்ள சட்டிமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவன் தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டியே கையில கொண்டு வந்திருக்கேன் ஓட்டு போட்ட சீட்டியா இன்னே நானே இங்க பாருங்கனே தென்னமரத்துல போட்டுக்கنا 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 அட என்னனே நீங்க எத்தனை வருஷமா நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க தென்னமரத்துல போறா போறானே நாங்க நான் நினைவலாம் இருக்கும் 17 வருஷமா தென்னமரத்துல தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஆ நாங்க எல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே 17 வருஷமாவா அப்ப 17 வருஷமா கொண்டு போய்ட்டா இருக்கே நீ ஏண்டா அன்பு என்னடா திடீர்னு இதுக்குள்ள வந்திருக்கே இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து வாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிற ரெண்டும் ஒண்ணுதானே குழப்புறான்

நீங்க வீணாவ சைட் ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும் பாரு ஐயோ பூஜ நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கற குரங்கு குரங்கா சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டே அதுக்கு ஏன் உங்க பேர் சொல்றீங்க இது பாரு அதிகபடி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி கும்புற மாதிரி கண்ணை முடிக்கிட்டே போய் நேரா அந்த புள்ள மேல மோதிரு

யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லாருங்க வேணும் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு என்ன எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருமோ

அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பது கால் கட்டத்தில் தலைவர் பதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்னசாமிக்கு ஜெயலலிதா பதவி கொடுத்தீங்க ஆனால் என்ன மதிக்கவும் மாட்டினாண்ணே எல்லாமே நான் கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முடிஞ்சு ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

ਨੇ, তো ফোন লাগবো கண்டுபிடிக்கலாம் ਲੈਨੇ, எங்கடா ஏன்டா பேசும்போது நீங்க பேச வர மாட்டீங்க? அவன் என்ன பேச வர மாட்டே ஏன்டா ஒரு போன் நிம்மதியா பேச வரீங்களாடா நீங்க? நான் கேக்குற ஒரு வேவஸ்தே இல்ல உங்களுக்குலாம்? போன் இருந்தா தான் அத பத்த. இப்ப அத படன் படன் ஊட்டிக்கு வந்து தெருத் தெருவா லாங் லாஜா தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. பார்த்தாச்சு. பேச

ஒரே ஓகே ஓகே ஜென்டில்மேன் டா போன வீணா எடுத்தானா நீ பேசு ஆதித்யா எடுத்தானா ஏண்டா கூட நான் ஜம்பாலிச்சிரேன் ஹலோ டேய் ஆதித்யா ஹலோ இந்த தடத்தில் உள்ள இனப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது

வினா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேளக்காரி கட்டடா வேளக்காரி தெறி பெட் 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 எடா தெட் ஹலோ ஆதி அவங்க இல்லங்களே வெளியில் போய் இருக்காங்க சரி நான் வந்து உன்ன பேசிட அம்மா சரி விரா போ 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 பெட் போ போ ஏன்டா என்ன எங்க வெளியே போய் இருக்கங்களா கேக்கலையா போடா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையறெல்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உன்னை மறந்ததா தான் நினைக்கிறேன். டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னுترك மனவியேடா. ஆனா ஏன் வீணா என்னைக்கு ஏன் வீணா தான் இருப்பா அத நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் போனை போட்டு எங்க போற்க கேளு. போடா. போடா. சத்த சத்த ஒரு சத்த உரும்ச சத்த ஒரே சத்த. ஓயா! ஓனறே ஓட மாட்டேன் रे. யார் ராணி? இந்த சவுறா. ஓனறா. தொளச்சுறேன். ஏய் போய் கேளு. நீ வா வா.

இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு கொடுக்கிற வாடகைல முக்கவாசி வாடகைனே கரெக்ட்டா கொடுத்துடணும். இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது. இவங்க ஸ்பெஷல் गेஸ்ட் நீங்க cuid பண்ணி பாத்துக்கணும். ரசிகா ਉਹਨੇ गेஸ்டா சொல்லவே இல்லையா சார். சார் இனி வாடகை தவேல. வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ. ஓகே ரசிகா. Thanks. ஓகே. Okay. ஹாய் guest follow me. ரசிகாகா இங்க என்ன அதுக்குள்ள மாறிட்டா. அப்பா

இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி புடிச்சு சீரிலேயே போறேன்னு சொல்ல போற அதானா இரு கையில மணியா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் உனக்கு குளிரில

பிளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸே ஏ சரியில்ல போற போக்கு பார்த்தா இவன் பஞ்சரா இருக்கான் நம்பிக்கை துரோகிகளா ஏன் கூடவே இருந்து யமுதுலே குத்துறீங்களா நம்ம பின்னாடி அவன அப்படியே மெட்ராஸ் போறோம் ஓடுடா ஏய் ஏன்டா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணிகிணிகிணி மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க இவ்வளவு காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா

நீ குடுக்கற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி வீரர்க்கு குத்துமதி பா சொன்ன நீங்க குத்துமதிப்பா காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பாசப்படியா இருக்க நாளைக்கு ஒச்சூர் தெரியுமா உங்களுக்கு இருப்பா சொல்ல நீ கீழ கிரு கீரு கிறு கிரி அக்கிரி அட்டி கிரி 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 கிறு கிறி கிரு என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரச்சனை பிரச்சனைல நான் இப்பய போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் பெருமான ராஜ

பாயில வந்து புடிங்க திங்கி ஆசைப்பட்டவன் மிச்சம் மீதி இல்லாம வாங்கிட்டேப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்